கண் திருஷ்டியில் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன விதமான 3 விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்கன்றது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எதுலேயுமே மைண்டு ஈடுபாடே இருக்காது வேலையில். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, எப்போ பார்த்தாலும் ஒரு டயர்ட்னஸ் ஃபீல் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். மூணாவது பாயிண்ட் என்னென்னா, உங்களுக்கு காரணமே இல்லாமல் அழுகை வந்து வந்துட்டே இருக்கும், கண்ணீர் வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த 3 விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக நெகட்டிவ் எனர்ஜிஸில், கண்ணு படுறதுல, திருஷ்டி படுறதுல அஃபெக்ட் ஆயிருக்கீங்க. இதுலேருந்து விடுபடுறதுக்கு உண்டான சிம்பிள் ரெமெடி சொல்கிறேன். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பரில் ஒரு கிராம்பும் ஒரு சூடமும் வச்சு அதை மடக்கி உங்களோட தலவாணி கடியில் வச்சுட்டு காலையில் எந்திரிச்சோடனே உங்களை நீங்களே ரைட் ஹேண்டில் வச்சுட்டு, உங்களோட கிராம்பும் சூடமும் ரைட் ஹேண்டில் வச்சுட்டு கிளாக் வைஸ் வந்து ஒரு தடவையும் ஆன்டி கிளாக் வைஸ் வந்து உங்களை நீங்களே 6 தடவையும் சுற்றி போட்டுட்டு இதை ஒரு சின்ன விளக்கில், மண் விளக்கில் வச்சு இதை வந்து விளக்கேற்றுற மாதிரி பேர்ன் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இருக்க எல்லா நெகட்டிவ் எனர்ஜிஸும் கண் திருஷ்டியும் அடிபட்டுரும்.